உடலுக்கு உரமளிக்கும் நற்செய்தி. கண்களின் ஒளி இருதயத்தை பூரிப்பாக்கும், நற்செய்தி எலும்புகளை புஷ்டியாக்கும். நீதிமொழிகள் 15:30. இஸ்ரேல் மக்கள் பாபிலோனில் அடிமைகளாக குழப்பத்தோடு தெளிவற்ற நிலையில் சிக்கி தவித்தனர். முகவரி இழந்த நிலையில் தங்களது இனம் தனித்தன்மையை இழந்துவிடுமோ என அஞ்சினர். பாபிலோனியர், பாரசீகர், கிரேக்கர்கள், இறுதியில் ரோமர்களுக்கு பயந்து வாழ்ந்தனர். மெஸ்ஸியா பற்றிய நம்பிக்கை குறைந்த காலம், வழிபாடு பொருளற்றது போல் ஆனது. மட்டுமல்லாது பல்வேறு ஆட்சிகள் அவர்களுக்கு பல்வேறு துன்பங்களை கொடுத்தது. அநீதி, ஏமாற்றுதல், ஊழல் இவைகளால் மக்கள் அல்லல் பட்டு அங்கலாய்த்தனர். இத்தகைய ஓர் இருண்ட சூழலில் நீதிமொழிகள் மக்களின் மனதில் எழுந்த கேள்விகளுக்கு பதிலாகவும் அமைந்தது. துர்ச்செய்தி மனிதனை முடக்கி போட்டு விடுகிறது, ஆனால் நற்செய்தி மனிதனை குதூகலமடைய செய்கின்றது. லூக்கா 1 மரியாள் சகரியாவின் வீட்டுக்குள் பிரவேசித்து எலிசபெத்தை வாழ்த்தினாள். எலிசபெத் மரியாளுடைய வாழ்த்துதலை கேட்டபொழுது, அதாவது மரியாளின் நல்ல வார்த்தையை கேட்டபோது, எலிசபெத் மட்டுமல்ல அவள் வயிற்றிலிருந்த பிள்ளையும் களிப்பால் துள்ளிற்று என்று நாம் படிக்கின்றோம். இந்நிகழ்வு மரியாள் கூறிய நல்ல செய்தி எலிசபெத்தின் உள்ளத்திலும் உடலிலும் ஏற்பட்ட ஆரோக்கியத்தை வெளிப்படுத்தும் நிகழ்வாக புரிந்து கொள்ள வேண்டும். நீதிமொழிகள் 4:22 அவைகளை கண்டுபிடிக்கிறவர்களுக்கு அவைகள் ஜீவனும் அவர்கள் உடலுக்கெல்லாம் ஆரோக்கியமாம். இங்கு அவைகள் என்று குறிப்பிடப்படுவது தந்தையாம் கடவுளின் வார்த்தையை அடையாளப்படுத்துகிறது. கடவுளின் வார்த்தையின் வெளிப்பாடாக இவ்வுலகில் மனுவுரியேற்ற நல்ல செய்தி நற்செய்தியாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தி நம் உடலை மட்டுமல்ல உள்ளத்தையும் ஆரோக்கியப்படுத்தும். அனுதினமும் நற்செய்தியாம் ஆண்டவரின் வார்த்தையை சுவைத்து ஆரோக்கியம் பெறுவோம், ஆற்றல் அடைவோம். ஆமேன். ஜெபம். நலமருளும் நல்ல ஆண்டவரே, உம் வார்த்தை தங்கள் உடலுக்கும் உள்ளத்துக்கும் நலம் தரும் அருமருந்து என்பதை அனுபவித்து பிறருக்கு பகிர்ந்து வாழ அருள்தாரும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.